கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நமக்கு ஆண்டவர் நம்மளோட பேச போகின்ற வார்த்தை அப்படி என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஆண்டவர் எதுலேருந்து நம்ம கூட ஆண்டவர் பேச போகிறார் அப்படின்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலேருந்து ஆண்டவர் நம்மளோடு பேச விரும்புகிறார். வசனத்தை படிக்கிறேன். அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்து விட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி. அப்பொழுது அந்த ஸ்திரீ அவ என்ன பண்ணா அப்படின்னா, குடம் அப்படிங்கிறது இங்கே நம்ம பிபிலிக்கலாக ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீகத்தில் நம்ம குடம் என்பது ஒரு பாத்திரம். அந்த பாத்திரம் எதை குறிக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய இருதயம் என்ற பாத்திரத்தை தான் குறிக்கிறது. ஸோ அந்த பாத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து காலியாக இருக்குது. அந்த பாத்திரம் காலியாக இருக்குது. அந்த காலியான பாத்திரத்தை எங்கே வைக்கிறா அப்படின்னா, இயேசு கிட்ட வச்சுட்டு போகிறான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் காலியான எல்லாருடைய யார் யாருடைய பாத்திரம்லாம் காலியாக இருக்குது, யார் யாருடைய இருதயம்லாம் ரொம்ப எம்டியாக இருக்குது, எம்டினஸ்ஸாக ஃபீல் பண்ணுறோம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாத ஒரு எம்டினஸை ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்ம உங்களுடைய அந்த எம்டினஸ்ஸான அந்த பாத்திரத்தை, அந்த வெசலை ஆண்டவர் என்னுடைய பாதத்தில் வை அப்படின்னு சொல்கிறார். என்னுடைய பாதத்தில் வைத்து அப்படின்னா நான் அதை அந்த எம்டினஸை நான் ஃபுல்ஃபில் பண்ண நான் வல்லவராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ அது எப்படிப்பட்ட பாத்திரம் அப்படின்னா, எம்டினஸான பாத்திரத்தை அவர் ஆண்டவர்கிட்ட வச்சுட்டு போகிறான். நாமும் இன்னைக்கு ஆண்டவர் நம்மக்கிட்ட இருக்கிற எம்டினஸ், எதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் எம்டினஸாக இருக்குது, நம்மளுடைய வேலை எம்டினஸாக இருக்கும், நம்மளுடைய தொழில் எம்டினஸாக இருக்கும், நம்மளுடைய இருதயம் எம்டினஸாக இருக்கும். சில சில வேளைகளில் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கும். நம்ம லைஃப்பில் என்னெல்லாம் வேணுமோ, பணம், ஃபினான்ஷியல், வேலை, ஜாப், தொழில், பிஸ்னஸ் எல்லாமே இருக்கும். ஆனாலும் நம்மளுடைய ஹார்ட் வந்து, நம்மளுடைய இருதயம் வந்து எப்போவுமே ஒரு எம்டினஸை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எம்டினஸை ஆண்டவர் வந்து இன்றைக்கி ஃபீல் பண்ண உங்களுக்கு ஆண்டவர் விருப்பமாக இருக்கிறாரு. அவருடைய உங்கள் இருதயத்தை, உங்கள் காலியான இருதயத்தை, உங்கள் காலியான வாழ்க்கையை, உங்கள் காலியான உங்கள் வேலையை, தொழிலை, இன்னும் உறவுகளை, குடும்பத்தை, என் குடும்பமெல்லாம் காலியாக போச்சு, நல்லா இருந்த குடும்பம் இன்றைக்கி காலியாக போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இன்றைக்கி உங்கள் காலியான எல்லாவற்றையும் உங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் வச்சிங்க, இயேசு கிட்ட வந்து அதை அறிக்கை செய்து அதை நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஃபில் பண்ண, அதில் ஒரு எம்டினஸில் ஒரு ஃபில் பண்ண ஆண்டவர் கண்டிப்பாக அந்த ஃபில் பண்ணுவார் ஆண்டவர். என்னுடைய குடும்பம் காலியாக போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய உறவுகள்லாம் காலியாக போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அங்கே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை உண்டாக்கி ஒரு உறவை, ஒரு புதிய உறவை கொடுப்பார், ஒரு புதிய வாழ்க்கையை கொடுப்பார், ஒரு புதிய குடும்பத்தை கொடுப்பார், புதிய வேலையை, புதிய தொழிலை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த ஸ்திரீ யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த ஸ்திரீ எந்த ஊரு பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்திரீ அப்படின்னா பெண்ணு அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்திரீ வந்து சமாரியா நாட்டு ஸ்திரீ. ஓகேங்களா? இயேசு கிறிஸ்து எந்த நாடு அப்படின்னா யூதேயா. ஓகேவா? யூதேயா சமாரியா அப்படின்னா அந்த ரெண்டு கண்ட்ரி ரொம்ப தூரமான கண்ட்ரியும் கிடையாது. அதே போல் அவங்க வேற யாரோ இவங்க யாரோ யாரோ எல்லாம் கிடையாதுங்க. அவங்க ரெண்டு, அந்த யூதேயா சமாரியா ரெண்டு பேரும் வேற யாருமே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி சகோதரர்கள், ஒரே அப்பாவுக்கு பிறந்த பிள்ளைகள் தான். அவர்கள் தான் காலப்போக்கில் சண்டை போட்டு பிரிஞ்சு போய் யூதேயா சமாரியான்னு பேர் வைக்கிற அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாயிடுது. அப்படிப்பட்ட ஒரு பிரிவினையை இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கிட்ட இருக்கிற கான்வர்சேஷன் மூலமாக அப்படிப்பட்ட ஒரு பிரிவினையை அவர் ஒரு பிரிஞ்சு போய் கிடக்கிற அந்த சகோதரருக்குள்ளே இருக்கிற பிரிஞ்சு போயிருக்கிற அந்த பிரிந்து போன தன்மையை ஒன்றாக்குகிறார் இந்த இடத்துல ஒரு பெரிய கான்வர்சேஷன் மூலமாக. இந்த 4ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வசனத்துலேருந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கான்வர்சேஷனாக இருக்குது. 25ஆம் வசனம் வரைக்கும் அவங்களுக்கு, 27ஆம் வசனம் வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கான்வர்சேஷன் நடக்குது. ஸோ இந்த ஸ்திரீ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த ஸ்திரீ வந்து ஒரு சமாரியா நாட்டு ஸ்திரீ. இயேசு கிறிஸ்து வந்து யூதேயா நாடு. நான் ஆல்ரெடி சொன்னேன், யூதேயா சமாரியா வேற யாரும் இல்லை, இவங்களே ஒரு பேர் வச்சுக்கிட்டது தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒரு அண்ணன் தம்பி. யாருடைய பிள்ளை அப்படின்னு யாருக்கு, இவ ரெண்டு பேரும் ஒரே அப்பனுக்கு பிறந்தவர்கள் தான். அவங்க அப்பா பேர் அப்படி யாருன்னு கேட்டால் அவர் அப்பா பேர் வந்து யாக்கோபு. இந்த யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள். இந்த 12 பிள்ளைகளும் காலப்போக்கில் 12 கோத்திரங்களாக பிரிக்கப்படுகிறார்கள். 12 கோத்திரங்கள்னா ராஜா கோத்திரங்கள், ராஜாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 12 கோத்திரங்களாக பிரிக்கப்பட்டு 12 கோத்திரங்களாக மாறுகிறார்கள். 12 ராஜாக்களாக மாறுகிறார், ராஜா குலங்களாக ராஜ குடும்பங்களாக மாறுகிறார்கள். ஸோ இந்த 12 கோத்திரத்தில் ஒரு கோத்திரம் தான் யூதா கோத்திரம். ஸோ இந்த அப்போ அந்த காலத்தில் எப்படின்னா, ஒரு சின்ன விஷயத்தினால இந்த 12 பேருக்குள்ளே சண்டை வருது. 12 பேரில் அந்த 11 கோத்திரமும் இந்த யூதா கோத்திரத்தோட சண்டை போடுறாங்க. ஓகேங்களா? 12 பேரில் யூதா கோத்திரம்ங்கிறது ஒரு யூதா 12 பிள்ளைகளில் யூதாங்கிறது ஒரு பையன். ஓகேவா? அந்த பையனோட அந்த கோத்திரம் வந்து நாளடைவில் வந்து பெரிய சந்ததியாக மாறுகிறது. ஒரு பையன், ஒரு மகனுக்கு வந்து 10, 12, 20 பிள்ளைங்க பிறக்கிறாங்க. இப்படி அவங்கவுங்க ஒரு ஒரு குடும்பமாக ஆகி அவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகனுக்கு ஒரு பெரிய ஒரு தாலுக்கான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஊரே ஆகிற மாதிரி ஒரு அந்த ஒரு மகன் வந்து ஒரு மகனுக்கு ஒரு ஊர் கொடுக்குற அளவுக்கு ஒரு அவங்களுக்கு சந்ததி பெருகி போயிடுச்சு. அதனால பெரிய பெருகி போனதுனால அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஊர் பிரித்து கொடுத்துட்றாரு. பிரித்து கொடுத்து அவங்கவுங்க அவங்க ஊரில் இருக்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க ஊரில் இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டைகள், அண்ணன் தம்பிக்குள்ளே வர்ற மாதிரி சின்ன சண்டைகள் வருகிறது. சின்ன சண்டைகளை அந்த சின்ன சண்டையினால ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய், ஏன்னா ரெண்டு பேரும் மீன்ஸ் அந்த 12 கோத்திரத்தில் 10 பேர் தனியாக மாறிடுறாங்க. சாரி, 11 பேரும் தனியாக மாறிடுறாங்க. அந்த ஒரு கோத்திரம் மட்டும் தனியாக பிரிஞ்சு போயிடுது. அவங்க மட்டும் பிரிஞ்சு போயிடுறாங்க.
பிரிஞ்சு போனவங்க தான் வந்து என்ன ஆகுறாங்கன்னா, அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனையாகி, நீ என் வீட்டுக்கு வரக்கூடாது, நீ என் ஊருக்கு வரக்கூடாது, நான் உன் ஊருக்குன்னு வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன ஒன்றாக இருந்த அது முன்னாடி வரைக்கும், அந்த பிரிஞ்சு போகிற வரைக்கும் எல்லாருமே இஸ்ரவேல் ஜனங்கள் தான் அவங்களுக்கு பேர். அந்த அதாவது இஸ்ரவேல் ஜனம் இப்போ நம்ம அப்பாவோட பேரை சொல்லி இவங்களுடைய பிள்ளைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் அந்த இஸ்ரவேலுங்கிறது அவங்க அப்பாவுடைய பேர். அவங்க வந்து யாக்கோபு இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வைப்பாங்க. 2 பேர் வந்து இருக்குது. ஓகேவா? அதில் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுவாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் இஸ்ரவேலுடைய பிள்ளைகள். இஸ்ரவேலுடைய பிள்ளைகளாக இருந்தவர்கள் 2 பேருக்கும் சண்டை வந்து கடைசியில் யூதேயா சமரியா அப்படின்னு பேர் வைக்கிற அளவுக்கு பிரிஞ்சு போயிடறாங்க. அவங்களுடைய பிரிவுகள் வந்து மாறி வந்துடுது. அப்படி பிரிஞ்சு போனவங்க தான் கடைசியில் ஒரு வேற கண்ட்ரியாகவே மாறிடுறாங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு பிரிவில் இருந்த ஒரு பிரிவு ஆண்டவர் வந்து ஒன்றா சேர்க்கறதுக்காக தான் ஆண்டவர் வந்து பிரிவுகளை ஒன்றாக்குகிற கர்த்தர். அப்படிப்பட்ட நிலைமையில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரிஞ்சு போகிற அளவுக்கு ஒரே தட்டில் சாப்பிட்டு, ஒரே தட்டில் டம்ளரில் தண்ணி குடித்து, ஒரே சாப்பாடு சாப்பிட்டு, ஒரே அப்பாவுக்கு அப்பான்னு கூப்பிட்டு, ஒரே வீட்டில் இருந்து அப்படிப்பட்ட இருந்தவர்கள் இன்றைக்கி வேறு வேறு கண்ட்ரி ஆகுற அளவுக்கு பிரிஞ்சு போயிருக்காங்க. உங்கள் குடும்பத்தில் அதே ஒரு சூழ்நிலை இருக்கா? நாங்களாம் ஒன்றா தான் இருந்தோம், பல வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றாக இருந்தோம், ஒன்றா சாப்பிட்டோம், ஒன்றா இருந்தோம். இன்றைக்கி அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, இத்தனைக்கு வேறு எங்கெங்கேயோ இருக்காங்க, வேறு வேறு கண்ட்ரி போயிட்டாங்க, வேறு கண்ட்ரி ஆகுற அளவுக்கு பிரிஞ்சு போயிருக்குன்னு சூழ்நிலை இருக்கா? ஆண்டவர் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிற உங்களை ஒன்றாக்குவார். ஒன்றாய் பிரிந்து போன குடும்பங்களை, பிரிந்து போன உறவுகளை, பிரிந்து போய் உடஞ்சி போய் கிடக்கிற வாழ்க்கையை ஆண்டவர் ஒன்றாக்கி காட்டுவார் ஆண்டவர். அது மட்டும் இல்லாமல் அவர் யார் அப்படின்னா யூதேயா சமாரியா. ஓகேங்களா? ஸோ 2 பேருக்கும் என்ன ஆகுதுன்னா பிரிஞ்சு போயிடுது. பிரிஞ்சு போயிட்டு 2 பேருக்குள்ள ஒரு பெரிய ஆண்டவர் வந்து இப்போ அந்த ஸ்திரீக்கு எப்படிப்பட்ட வந்து ஒரு அந்த ஸ்திரீக்குள்ள ஒரு அந்த ஸ்திரீ என்ன சொன்னா, ஒரு காலியான பாத்திரத்தை ஆண்டவர் அவளுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு காலியான, எப்படிப்பட்ட ஒரு எம்டினஸான வாழ்க்கை அப்படி இருக்குது அப்படின்னா, காலியான பாத்திரம், காலியான வாழ்க்கை அவளுக்குள்ள என்ன இருக்குன்னா, ஒரு சின்ன வயசுலேருந்து அவளுக்குள்ள ஒரு நம்மளுக்கும் அப்படிதான் சின்ன வயசுலேருந்து ஒரு கேள்வி ஏதோ ஒரு குறித்து நம்ம ஒரு எதையோ ஒன்று நினச்சி கேள்வி கேட்டு நம்மளுக்குள்ளே ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லை? சின்ன வயசுலேருந்து நம்மளுக்குள்ள ஒரு கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல தான் இவளுக்கும் ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்குது. இருந்து அந்த கேள்விகள் பல வருடங்களாக, அது சின்ன வயதில் ஏற்பட்ட மேபி அந்த 3 வயசு, 4 வயசு, 5 வயசு, 10 வயசுல இருந்த கேள்விகள் வந்து அந்த கேட்ட கேள்விகள் வந்து அப்படியே இதுவாகி காலப்போக்கில் வயசுகள் ஏற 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 என்ன ஆகுது, அதோடைய பொறுப்புகள் வயசு ஏற ஏற பொறுப்புகள் அதிகமாகுது. அதனால அந்த கேள்விகளே மறந்து போயிடுச்சு அவளுக்கு. அப்படிப்பட்ட நம்மளுக்கும் அதே மாதிரி தான். நம்ம சின்ன வயசில் நிறைய விஷயங்களை பற்றி கேள்விகள் நம்மளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். கடைசியில் அந்த கேள்விகள் மறந்து போயிடும். அந்த மறக்கப்பட்ட கேள்விகள் என்ன ஆகிடும், நம்மளோட இருதயத்துக்குள்ளே ஒரு எம்டினஸ் ஆக்கிடும், ஒரு மிஸ்ஸிங்னஸ் ஆக்கிடும். எதையோ மறந்துட்டோம், எதையோ மிஸ் பண்ணிட்டோம், எதையோ ஒரு நமக்குள்ள ஒரு எம்டினஸாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு எம்டினஸாக மாற்றத்துக்கு தான் இன்னைக்கு ஆண்டவர் வந்து அவளை பார்க்குறதுக்கு அவர் வந்தார். அதே போல தான் உங்களை பார்க்குறதுக்கு ஆண்டவர் உங்களுக்குள்ள நாள்பட்ட ஒரு கேள்வி, அந்த கேள்விகள் வந்து சின்ன வயசுலேயே எப்பயுமே உங்கள் உள்ளுக்குள்ளே உங்கள் இருதயத்துக்குள்ளே அந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதிலே கிடைக்காம இன்ன வரைக்கும் பதில் கிடைக்காம கடைசியில் அந்த கேள்வி எப்படி என்ன ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தோங்க அந்த கேள்வியே மறந்து போய் அந்த கேள்வி வந்து மறக்கப்பட்ட கேள்வி என்ன ஆயிடுது, ஒரு எம்டி நம்மளோட இருதயத்தில் பல வருஷங்களானால் அது எம்டினஸாக மாறிடுது. அப்படிப்பட்ட கேள்வி ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினது இல்லாமல் அதுக்கு பதிலே கொடுக்க அவர் வந்திருக்கார். அதுக்கு தான் அவர் வந்தார், அந்த பெண்ணை அந்த ஸ்திரியை பார்க்கறதுக்கு. பல வருடமாக அவர் சின்ன வயசுலேருந்து அவளுக்குள்ள ஒரு கேள்விகள் இருந்துச்சு. அந்த கேள்விகள் நாளப்போக்கில் அவளுக்கு வயசான ஆக ஆக பொறுப்புகள் ஏற ஏற அந்த கேள்விகளை மறந்து போய் அதற்கு பதில் கிடைக்காம அவளுக்குள்ள ஒரு எம்டினஸை உண்டாக்கிடுச்சு. இப்போ கடைசியில் அப்புறம் அந்த கேள்வியை எப்படி அவர் ஞாபகப்படுத்துறாரு பாருங்க. இப்படியே அவங்களுக்குள்ள பெரிய கான்வர்சேஷனே ஓடிக்கிட்டு இருக்கு. பெரிய கான்வர்சேஷனுக்கு அப்புறமா திடீர்னு ஸ்டக்குன்னு வந்து சில டயத்தில் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அவன் வந்து ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா. நம்ம ஆண்டவர்கிட்ட பேச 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 ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து அவருடைய வார்த்தைகளை, இந்த வேதத்தில் இருக்கிற ஆண்டவர் வார்த்தைகளை படிக்க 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 என்ன ஆகும்னா சில விஷயங்கள் நம்மளே மறந்து போன காரியங்கள், நம்மளே சில விஷயங்கள் நம்ம என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த விஷயம்லாம் நம்மளை மறந்து போயிடும். அப்படிப்பட்ட மறந்து போன காரியங்களையும் அவர் ஞாபகப்படுத்தி நம்மளுக்கு பதிலை கொடுக்குற தேவனாக இருக்கிறாரு. அவ திடீர்னு பேசிக்கிட்டே இருக்கா. 1ஆம் வசனத்துலேருந்து 21ஆம் வசனம் வரைக்கும் அவ வந்து பேசிக்கிட்டே இருக்கா. 20ஆம் வசனம் வரைக்கும் பேசிக்கிட்டே வர்றா. திடீர்னு பேசிக்கிட்டு வேற ஆக்சுவலாக வேற கான்வர்சேஷன் அவங்களுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. அதாவது தண்ணீரை பற்றியான கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு. அவளுக்கு திடீர்னு 20வது வசனத்துல அவங்க வேற டாபிக்ல பேசிட்டு இருக்காங்க. ஆனா திடீர்னு அவளுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது. ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது மீன்ஸ் ஆண்டவர் ஞாபகப்படுத்துறாரு. ஞாபகப்படுத்துறாருன்னா அவருடைய இருதயத்துக்குள்ள அந்த உணர்வை, அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துறாரு. சின்ன வயசுலேருந்து அவளுடைய இருதயத்துக்குள்ள என்ன கேள்வி ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னா, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அதுதான் அவளுடைய கேள்வி. அவளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, கடவுளை எங்க கும்பிடுறது, எங்க வணங்குறது, கடவுளை எங்க வணங்குறது? அதாவது என்னன்னா, இப்ப இந்த சமரியா யூதேயா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்கன்னு சொன்னல, இவங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, முற்பிதாக்கள் அவங்களுடைய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுடைய முற்பிதாக்கள் எங்க வணங்குனாங்க அப்படின்னா, ஆண்டவரை எங்க தொழுது கொண்டாங்கன்னா மலை பிரதேசத்துல, மலையில போய் தான், மலைக்கு போய் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டவரை தொழுது கொள்வாங்க. ஏன் அப்படின்னா கீழே நிறைய டிஸ்டர்பன்ஸ், அதாவது தேவனுடைய மனிதர்கள் ஆண்டவர்கிட்ட போய் பேசணும், ஆண்டவரை தொழுது கொள்ளணும்னு நினைக்கிற பெரிய பெரிய மனிதர்கள், தேவனுடைய மனிதர்கள், தேவனுடைய பக்திமான்கள் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறதுக்கு மலையில போய் தான் தொழுது கொள்வார். ஏன்னா கீழே நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், நிறைய பேர் போவாங்க வருவாங்க பேசுவாங்க, ஒரு ஃப்ரீயாக ஆண்டவர்கிட்ட பேச முடியாதுங்கிறதுக்காக, டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க மலையில போய் ஆண்டவரை போய் தொழுது கொள்ளுகிறாங்க.
அதுக்கப்புறமா என்ன ஆகுது, காலப்போக்கில் இப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, அவங்களுக்கு கொஞ்சம் வசதி ஆக ஆக என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஏன் அந்த யூதா கோத்திரம் சொன்னால அந்த யூதா கோத்திரத்தில் ஒரு ராஜா வர்றாரு, தாவீது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு. அப்போ வந்து எல்லா ஜன அந்த 12 கோத்திரத்துக்கும் ஒரே ராஜாவாக தான் இருந்தார், ஒரே ராஜா தான் இருந்தாங்க. அப்புறம் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் யூதாவுக்கு ஒரு ராஜாவும் இந்த மற்ற 11 பேருக்கு ஒரு ராஜாக்களாக மாறிடுறாங்க. ஓகேவா? ஸோ அந்த காலத்தில் ஒரு தாவீது ராஜாவுடைய ராஜா ஆண்டு கொண்டிருக்கிற அந்த காலத்தில் சாலமோன், தாவீதுக்கு அப்புறம் சாலமோன் வர்றாரு, அவருடைய பையன். அவர் தான் என்ன பண்ணுறாரு, நம்ம ஏன் கஷ்டப்பட்டு போய் மலையில போய் ஏறி நம்ம ஆண்டவரை தொழுது கொள்ளணும், ஆண்டவரை வந்து எங்கே வேணாலும் தொழுது கொள்ளலாம், அதுக்காக நம்ம இவ்வளோ பெரிய வீட்டில் இவ்வளோ பெரிய பங்களால இருக்கிறோம், ராஜாவில் ராஜா அரண்மனையில் தானே இருப்பார், நான் அரண்மனையில் இருக்கிற போது நான் என்னை படைச்ச ஆண்டவர் வந்து நான் ஏன் அவருக்குன்னு ஒரு ஆலயம் இல்லை, அவருக்குன்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆலயம், பெரிய ஆலயம் கட்டுறாரு. அதுதான் எருசலேமில் இன்னமும் அந்த ஆலயம் இருக்கிறது. ஸோ அந்த ஆலயத்தை கட்டி அந்த ஆலயத்தில் தொழுதுட்டு வராங்க. அதுக்கப்புறமா எல்லா ஜனங்களுமே அந்த 12 கோத்திரமுமே ஆலயத்தில் போய் தான் போய் ஆண்டவரை தொழுதுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணிடுறாங்க, பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா நான் வந்து உன் ஆலயத்துக்கு வரமாட்டேன், உன் ஊர் சைடாக வரமாட்டேன், நீ என் ஊர் சைடு வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போய் யூதா கோத்திரத்தில் உள்ளவங்க மட்டும் அந்த ஆலயத்தில் போய் வணங்குறாங்க. மற்றவங்கெல்லாம் பழைய போல அவங்களுடைய முற்பிதாக்கள் போய் மலையில போய் தொழுது கொள்ளுகிற மாதிரி போய் தொழுது கொள்ளுகிறார்கள். எப்படி காலப்போக்கில் அவங்க தொழுது கொள்றது என்ன ஆயிடுதுன்னா, அது ஒரு கலாச்சாரமாக ஒரு சமயமாகவே மாறி போயிடுது. எப்படி சமாரியர்கள்னா போய் மலையில தான் வணங்கணும், யூதாக்கள்னா ஆலயத்துல தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்சுவலாக அவங்களுடைய வசதிக்காக போய் தொழுது கொண்டது. ஃபஸ்ட்டு வந்து கீழே எல்லாரும் கூட இருந்தால் டிஸ்டர்பன்ஸ் இருக்கணும், போய் மலைக்கு போய் தனியாக போய் தொழுது கொள்ளு ஆண்டவரை போய் வணங்குறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆலயத்தை கட்டி அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு போக வேண்டாம், நம்ம ஆலயத்திலே இங்கேயே இருந்து நம்ம வணங்கணும்னு அவருக்குன்னு ஒரு ஆலயத்தை கட்டுறாங்க. கலையை கட்டி எல்லாரும் வணங்குறாங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா இவங்க ஆஸ் யூஷுவல் போய் மலையில போய் வணங்குறாங்க, இவங்க ஆலயத்துல போய் தொழுதிக்கிறாங்க. அது வந்து என்ன மாறினா ஒரு கலாச்சாரமாவே மாறி போயிடுது, ஒரு சமயமாவே மாறி போயிடுது, அந்த சடங்காச்சாரமாவே மாறிடுது. இவங்க இங்கே தான் போய் வணங்கணும், இவங்க இங்கே தான் போய், சமாரியர்கள்னா மலையில தான் போய் வணங்கணும், எருசலேம் யூதர்கள்னா ஆலயத்துல தான் போய் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு சடங்காச்சாரமாவே சடங்காவே மாறி போயிடுது. அது அப்புறம் கடைசியில இந்த பெண்ணுடைய காலத்துல என்ன ஆயிடுதுன்னா, அந்த பெண்ணு சின்ன பிள்ளையா சிறு பெண்ணா இருக்கும் பொழுது அவளுக்கு ஒரு கேள்வி வருது. இவங்க வந்து எல்லாருக்கும் ஒரே கடவுள் தான், ஓகேவா? ஆலயத்துல போனாலும் அதே கடவுளை தான் வணங்குறாங்க, மலையில போனாலும் அதே கடவுளை தான் வணங்குறாங்க. அப்ப நம்ம எங்க தான் போய் வணங்குறோம்? அப்ப எல்லா இடத்துலயும் வருவாரா ஆண்டவர் கடவுள்? மலையில போய் வணங்கினாலும் கடவுள் வருவாரா? ஆலயத்திலையும் கடவுள் வருவாரா? நான் எங்கே தான் போய் கடவுளை தொழுகிறது? என்னால் போய் மலையிலையும் போய் தொடரும், அது மலையில போயும் என்னால் கடவுளை தொழுது கொள்ள முடியலை, என்னால் இங்கேருந்து மலையும் ஏற முடியலை. போய் ஆலயத்தில் போய் தொழுனாலும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. நம்ம ஆலயத்துக்கும் போகக்கூடாது, ஏன்னா அவங்க யூதர்களாயிட்டாங்க, நம்ம சமாரியர் ஆகிட்டா பிரிஞ்சு போக முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியாமல், சரி கடவுளை கும்பிட்டா தானே நமக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைகள், நம்ம கடவுளே தொழுது கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறு வயதுலேருந்து அவர் கடவுளை தொழுது கொள்ளாமலே இருக்கிறா அப்படின்னு பைபிளெல்லாம் போடலை.
அப்படி ஒரு சூழ்நிலை தான் அவள் இருந்திருக்கணும். ஓகேவா? கடைசியில் கடவுளை தொழுது கொண்டாதானே இவ்வளோ பிரச்சனைகள். கடவுளே தொழுது நம்ம நீங்கள் ஒரு வாரம் ஒரு ஆண்டவரை கடவுளை நீங்கள் தொழுது கொள்ளாமல் அவரை வணங்காமல் நீங்கள் இருந்து பாருங்களேன், நம்மளுக்குள்ள ஒரு எம்டினஸ் இருக்கும், எதையோ இழந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்னஸ் இருக்கும், யாருமே இல்லாத ஒரு ஃபீலிங்னஸ் இருக்கும். அதுதான் அவளுடைய ஃபீலிங் எம்டினஸாக உருவாக்குனுச்சு. அந்த கேள்வி கடைசி சின்ன வயசுலேருந்தே ஒரு கேள்வி இருந்தது, அந்த கேள்விக்கு பதிலும் கிடைக்கல. கடவுள் எங்கே தான் இருப்பார், நான் எங்கே போய் தான் வணங்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கான பதிலும் கிடைக்கல. கடைசியில் அவள் கடவுளையே வணங்காமல் போயிட்டாள். எங்கேயுமே போய் வணங்காததுனால அவளுக்குள்ளே யாருமே இல்லாத ஒரு உணர்வு வந்து கொண்டு 2 நாள் 3 நாளுக்கே நம்ம ஒரு வாரத்து ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கே நம்மளுக்குள்ள ஒரு உணவு யாருமே இல்லாத ஒரு ஃபீலிங் வரும் ஒரு கடவுளை வணங்கலை அப்படின்னா. அப்போது அவள் வந்து பல வருஷமாக வணங்கலை அப்படின்னா அவளுக்குள்ளே ரொம்ப அனாதை மாதிரி அவள் ஃபீல் பண்ணியிருக்கா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அப்படி ஒரு நிலையை மாற்றத்துக்கு தான் உனக்கு நான் இருக்கேன், உனக்கு நீ வந்து எங்கே வேணாலும் நீ கடவுளை வணங்கலான்னு சொல்கிறதுக்காக தான் அவர் வந்து நிற்கிறார். ஸோ அப்போ தான் சொல்கிறாரு, அப்போ வந்து அப்போ தான் சொல்கிறார், மலையிலே நீங்கள் வந்து என்ன சொல்கிற, சமாரியர்கள் வந்து என்ன சொல்கிறாரு, சொல்கிறா எங்கள் பிதாக்கள், அதாவது சமாரியர்கள் மலையில் தொழுது கொண்டு வருகிறார்கள், நீங்கள் யூதர்கள், நீங்கள்னா யூதர்கள், இயேசு வந்து யூத குலத்துல உள்ளவர். அப்போ யூதர்கள் வந்து எருசலேமில் வணங்குறாங்களே, ஸ்தலத்தில் தொழுது கொள்ள வேண்டும் என்கிறார்களே, அதற்கு இயேசு அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மகளே ஸ்திரீயே, நான் சொல்லுகிறத நம்புமா, நீங்கள் இந்த மலையிலையும் நீ ஆண்டவரை தொழுது கொள்ளலாம், ஆலயத்திலையும் தொழுது கொள்ளலாம். இது மட்டும் இல்லை, நீ எங்கே போய், அதுக்கப்புறம் சொல்கிறாரு, எங்கும் பிதாவை தொழுதும் காலம் கொள்ளும் காலம் வரும், நீங்கள் மலையிலும் எருசலேமும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளலாம். பிதாவைன்னா கடவுளை, ஆண்டவரை, பரலோகத்தின் பிதாவை தான் பிதான் கடவுள்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எங்கேயுமே நீங்கள் போய் தொழுது கொள்ளலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஆலயத்துக்கு போனாதான் ஆண்டவரை தொழுது கொள்ளலாம். வீட்லேயும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால் ப்ரேயர் பண்ண முடியுது, வீட்லேயும் ப்ரேயர் பண்ண முடியுது, சர்ச்சுக்கு போனாலும் நம்மளால் ப்ரேயர் பண்ண முடியுது, எங்கே போனாலும் ஆண்டவர் நம்மளால் ப்ரேயர் பண்ண முடியுது அப்படின்னா இதான் ப்ரேயர் பண்ண முடியுது அப்படிங்கிறத, ப்ரேயர் பண்ண முடியுங்கிறத தான் வந்து என்ன சொல்கிறாரு ஆண்டவர் சொல்கிறாரு. நீங்கள் போய் இங்கே தான் போய் ஆண்டவரை பார்க்கணும், அங்கே தான் போய் கடவுளை பார்க்கணும் இல்லை, எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் நின்று, ஆனால் எங்கே போனாலும் எங்கே ப்ரேயர் பண்ணாலும் எங்கே தொழுது கொண்டாலும் எப்படி தொழுது கொள்ளணுமா, அடுத்த வசனத்திலே சொல்கிறாரு, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டுமாம். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. நீ மலையிலையும் தொழுது கொள்ளு, ஆலயத்திலையும் தொழுது கொண்டு ஆண்டவரை வணங்கலாம், இல்லை நீ உன் வீட்லேயும் வணங்கலாம், இல்லை நீ நடந்து போயிட்டு இருக்கும்போதும் கடவுள்கிட்ட நீ ப்ரேயர் பண்ணணும்னு நினைக்கிறியா, ப்ரேயர் பண்ணலாம். ஆனால் நீ எங்கே ப்ரேயர் பண்ணாலும் உண்மையாக ப்ரேயர் பண்ணணும், இருதயத்திலேருந்து ப்ரேயர் பண்ணணும், நம்பி என் ஆண்டவர்னால எல்லாமே செய்ய முடியும்னு நீ விசுவாசித்து ப்ரேயர் பண்ணணும். ப்ரேயர் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக உன்னுடைய பதிலுக்கு, உனக்கு உன்னுடைய கேள்விகளுக்கு பதில் வரும்.
இப்போ அவள் சின்ன வயசுலேருந்து ஒரு கேள்வியோடு இருந்திருந்தா அந்த கேள்வியை ஞாபகப்படுத்தி அந்த கேள்விக்கான பதிலையும் கொடுத்து அதற்கு சொல்யூஷனை கொடுத்து அவளுடைய வாழ்க்கையில் காலியான வாழ்க்கையை அவருடைய எம்டினஸான வாழ்க்கையை ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆக்கி கொடுத்துருக்கிறார். அதே போல் தான் நம்ம வாழ்க்கையில் சில பேர் சின்ன வயசுலேருந்து சில விஷயங்களை குறித்து நீங்கள் கேள்வியோடு இருந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த கேள்விக்கு ஆண்டவர்கிட்ட நீங்கள் போயிட்டு, ஆண்டவரே எனக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த ஒரு கேள்வி இருக்குது, இந்த கேள்விக்கு எனக்கு பதிலை கொடுங்கன்னா நிச்சயமாக பதில் கொடுப்பாரு. சில பேர் அந்த கேள்வியே மறந்து உட்காந்துருப்பீங்க. நாம் அப்படி தான் இவன் மறந்துருந்தா, ரைட்? கடைசியில் காலப்போக்கில் அவள் மறந்து போய் உட்காந்தா. அந்த கேள்வியவே ஞாபகப்படுத்தினார் பாருங்க ஆண்டவர். அவ்வளோ பெரிய தேவன், அவ்வளோ ஒரு பெரிய தேவனுங்கிற விட அவர் நல்லவர், அவ்வளோ அன்பான தேவன். நம்ம கிட்ட எந்த குறையுமே இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குற தேவன், நம்ம எந்த குறையாலுமே அவர் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற தேவன், அவ்வளோ ஒரு அன்பான தேவன் நம்ம தேவன். அப்படிப்பட்ட அன்பான தேவன் கிட்ட, ஆண்டவரே எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்படி ஒரு கேள்வி இருக்குது, இல்லை நீங்கள் கேள்வியை மறந்துட்டீங்க, அந்த கேள்வினால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு எம்டினஸ் ஃபீல் பண்ணுறீங்க, ஒரு இழப்பை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த எம்டினஸை ஃபீல், ஒரு இழப்பை, அந்த உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் உணர்கிற இழப்பை ஃபீல், எம்டினஸை ஆண்டவர் நிரப்ப அன்னைக்கு உங்ககிட்ட வந்திருக்கிறார். நிரப்புறதற்காகத்தான் உங்ககிட்ட இன்னைக்கு பேசுகிறார். கண்டிப்பாக யார் யாரெல்லாம் ஒரு ஃபீலிங்னஸ், ஒரு எம்டினஸ்ஸை, ஒரு வாழ்க்கையில் எதையோ இழந்து, எல்லாமே இருக்கும், சில டயத்தில் எல்லாமே இருக்கும், ஆனால் எதையோ இழந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்னஸ், ஒரு ஃபீலிங் இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது, ஒரு உணர்வு இருக்குன்னா அப்படிப்பட்ட உணர்வை இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் போக்க வந்திருக்கிறார். போக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார், சொல்கிறாரு. நிச்சயமாக போக்குவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே ஏசப்பா, அப்பா நீர் எங்களோடு நீங்கள் பேசியிருக்கீங்கப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் எம்டியாக இருக்கிற, காலியாக இருக்கிற எல்லா, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எதெல்லாம் காலியாக இருக்கோ, எதெல்லாம் எம்டியாக இருக்கோ, எதெல்லாம் ஃபுல்ஃபில் இல்லாமல் இருக்கோ, அது எல்லாவற்றையும் நீங்கள் நிரப்புவேன்னு என்ன சொல்லியிருக்கீங்க தகப்பனே. அப்பா ஏசப்பா, அந்த பிள்ளைகள் உங்களுக்குப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் உங்களிடத்துல வந்து அவை ஆண்டவரே எங்களுக்கு இதில் எம்டினஸ்ஸாக இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து, ஆண்டவர்கிட்ட வந்து எந்த ஒரு எல்லா வெட்கத்தையும் விட்டு, ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை இந்த இடத்துல ஒரு எம்டினஸை நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லும் அவங்களுக்கு கிருபை தாங்க. அவங்களை அப்பா அவங்க எம்டினஸை நீங்கள் ஃபுல்ஃபில் ஆக்குங்க அப்பா. அந்த காலியான இடத்தை அப்பா நிறைவாய் மாற்றி கொடுங்க தகப்பனே. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.